வைத்தியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை இன்று காலை ஆரம்பம். கஞ்சாவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் கைது. திருமலையில் சட்டவிரோதமாக வைக்க முயன்ற புத்த சிலை அகற்றம். அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் ஒன்று கூடுமாறு நாமல் ராஜபக்ச அழைப்பு. பல கோரிக்கைகளை முன்வைத்து அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. 2026ஆம் நிதியாண்டு தொடர்பாக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வு காண தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதற்கமைய வைத்தியசாலை மருத்துவ பரிசோதனையின் போது வைத்தியசாலையில் கிடைக்காத மருந்துகளை பெற நோயாளிகளுக்கு மருத்துவ சீட்டுகளை வழங்காமை, ஆய்வக சோதனைகளை வெளிப்புறமாக நடத்த பரிந்துரைகளை வழங்காமை, தினசரி மருத்துவ பரிசோதனைகளை தவிர மேலதிகமான எந்த ஒரு பரிசோதனையிலும் கலந்து கொள்ளாமை உள்ளிட்ட பல நடவடிக்கைகள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் உள்ளடங்குகின்றது. பதுளை வெள்ளைவத்த பிரதேசத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கந்தகட்டிய பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சந்தேக நபர் பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதுடன் காபத்கமுவ மின்சார வேலி பாதுகாப்பு உதவி உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுவதாக போலீசார் தெரிவித்தனர். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய போலீசார் உளவாளி ஒருவரை பயன்படுத்தி மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது விற்பனைக்காக தயார் செய்யப்பட்டிருந்த 86 கிராம் கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதுடன் இன்று பதுளை நீதிவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் பௌத்த வணக்கஸ்தலம் ஒன்றை அமைத்து புத்த சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட நிலையில் பாரிய போராட்டத்தின் பின்னர் குறித்த சிலை நேற்றிரவு அகற்றப்பட்டுள்ளது. திருகோணமலை மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் ஏற்கனவே உள்ள அரச மரத்துடன் இணைந்து புத்த சிலை கட்டுமானத்தை அண்மித்து புதிய வணக்கஸ்தல கட்டுமான பணிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் திடீரென ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று காலை இது தொடர்பில் அறிந்த கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்ட நிலையில் அங்கு பிக்குகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டன. பின்னர் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் திணைக்கள அதிகாரிகள் முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு போலீசார் பணித்தனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாது நேற்றிரவு புத்த சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவ்விடத்துக்கு வந்த போலீசார் சிலை வைக்கும் செயற்பாட்டை தடுத்த போது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. அதில் பிக்கு ஒருவர் போலீசாரின் கன்னத்தில் அறைந்ததை தொடர்ந்து கைகலப்பானது. போலீசார் புத்த சிலையை அகற்றியதுடன் பதட்ட நிலைமை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இதேவேளை இந்த கடற்கரை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த சட்ட அனுமதியற்ற சிற்றுண்டிச்சாலையை கடந்த 4ஆம் தேதி கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் அகற்றி சென்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி பௌத்த பிக்குவால் கால அவகாசம் கோரப்பட்டிருந்தது. அந்த 7 நாள் கால அவகாசம் நேற்று முடிவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துக்கு எதிரான அனைத்து கட்சிகளும் 21ஆம் தேதி நுகேகொடைக்கு வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் இன்று விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. உருளைக்கிழங்கு, பூசணி மற்றும் வெங்காய விவசாயிகளுக்கு செய்யப்பட்ட அநீதிக்கு அந்த மக்கள் அரசாங்கத்தை வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறார்கள். இப்போது அந்த மக்கள் வீதிகளில் இறங்கினர். அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு மிகப்பெரிய அநீதியை செய்துள்ளது. இந்த நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியவில்லை. இந்த அரசாங்கத்தின் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் பயப்படவில்லை. போதைப் பொருளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் அரசியல்வாதிகளும் தொடர்புண்டு என்று அரசாங்கம் தொடர்ச்சியாக குறிப்பிடுகின்றது. போதைப் பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகள் நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போதைப் பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போது அவரை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கினோம். தற்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரின் கணவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். ஆனால் கட்சி மட்டத்தில் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் 50% இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த கால வரவு செலவு திட்டங்களில் செல்வந்தர்களிடமிருந்து பெற்று ஏழைகளுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் ஏழை மக்களிடமிருந்து பெற்று செல்வந்தர்களுக்கு வழங்கும் போக்கில் காணப்படுகிறது என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடாத்தாமல் இருப்பது வடக்கு கிழக்கு மக்களுக்கு செய்யும் துரோகம் என கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ரா. துரைரட்னம் தெரிவித்துள்ளார். வவுணதீவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். மாகாண சபை முறைமையற்ற விடயத்தில் பலருக்கும் குழப்பங்கள் உள்ளதுடன் தேர்தல் இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றமை மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் 2026ஆம் ஆண்டு பாதீட்டு திட்டத்தில் வடக்கு கிழக்கு பகுதிக்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்க வேண்டும் எனவும் ரா. துரைரட்னம் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.